அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ponyajan சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை சாஸ்தாவுக்கு இருமுடி கட்டி போகிறது அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய அப்பாவோட அக்கா, எங்களோட ஜெயலக்ஷ்மி அத்தையோட பையன் பிரபானந்தன் மச்சான், அவங்களோட பசங்க ரெண்டு பேர், மூணு பேருமே கன்னிச்சாமி கன்னி பூஜை வச்சாங்க. அதுக்கு நாங்கள் போனோம். நானும் என்னோடய பையனும் கலந்துக்கிட்டோம் அந்த பூஜையில். பூஜை அப்போ வீடியோ எடுக்க முடியல, கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அந்த பூஜை வீடியோ வந்து எனக்கு எடுக்க முடியல, அதனால் எடுக்கலை. இருமுடி கட்டுற வீடியோ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, கொஞ்சம் பேர் கிளம்பிட்டாங்க, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, எடுத்துட்டோம். அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பார்த்து ஐயப்பன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.
தவிர்ப்பவனே, இன்னல் தீர்ப்பவனே, ஊழ்வினை அகற்றுவனே, ஈஸ்வரின் மைந்தனே, சுவாமியே.
சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரன் சரணம் ஈஸ்வரன் சரணம் ஈஸ்வரி சரணம் ஈஸ்வரி சரணம் சாமி அப்பா சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா காப்பாயப்பா காப்பாயப்பா கண்மணி நைசா கண்மணி நேசா ருக்மணி நேசா சாமியே
சுவாமியே சரணமையப்பா. அரிசி
சாமியே சாமியே மூணு
போடுங்க. சுவாமி அரிசி போற சாமி போடுங்க சாமி. சாமி தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், நெய் அபிஷேகம், ரோஜா மாலை, சம்பிக மாலை. சுவாமியே ஐயப்பா ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா. கடினம் கடினம், ஏற்றம் கடினம். சுவாமியே ஐயப்பா.
பம்பாவாசா பந்தளராஜா ராஜகுமாரா சுவாமியே ஐயப்பா. மாலை எங்க சாமி? சாமி மாலை எங்க?
ஐயப்பா சாமி
இருக்கு இருக்கு.
மாலை தாங்க.
சரணம், சாமி சரணம், ஐயப்ப
மாலை இருக்கு, மாலை இருக்கு.
மாலை
சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி
சுவாமி சரணம், சுவாமி சரணம், பகவதி சரணம்,
போடுங்க
சரணம், பகவதி சரணம், சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா,
போடுங்க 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 சார், போடுங்க.
அவனுக்கு ஒரு மாலை போடு. வச்சிருக்கீங்களா?
சரணமப்பா, சரணமப்பா,
அவனுக்கு ஒரு மாலை போடு.
அது அப்புறம் அப்புறம் சாமி.
வந்தோமப்பா, வந்தோமப்பா.
ஐயப்பா.
போட கட்டியாச்சு இல்லையா? போடு கட்டியாச்சு. அவரு அவரு தனியா
சரி சரி.
ஆ சரி.
எல்லாம் அரிசி போட்டீங்களா?
எல்லாரும் அரிசி போட்டாச்சா?
சுவாமி இன்னொரு பை
தங்கேஸ்வரம் போடுங்க.
இது இதுவா?
இன்னொரு பையில
ஏ அரிசி கூட அவருக்கு.
இருக்கு, இன்னொரு பையில போடு.
இதுதான் சாமி.
ஆ
சாமி புடி சாமி.
ஃபுல்லாச்சு.
சாமி காத்தருள்வாயே கண்மணி மைந்தா, கண்மணி மைந்தா, கலியுக வரதா, கலியுக வரதா, கானகவாசா, கானகவாசா, ருக்மணி நேசா, ருக்மணி நேசா, எங்களை காப்பாய், எங்களை காப்பாய், எருமேலி வாசா, எருமேலி வாசா, ஏழை பங்காளா, ஏழை பங்காளா, கலியுக வரதா, கலியுக வரதா, சாமியே ஐயப்பா, ஐயப்பா, சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம், தேவன் சரணம், ஈஸ்வரி சரணம், சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா, சரணமப்பா, சரணமப்பா.
சுவாமியே ஹரிஹர சுதனே.
தீர்த்தமே வாபர் சுவாமியே, வாபர் தோழனே, சரங்குத்தியாலே, எருமேலி அரசே, நீலிமலை அரசே, கரிமலை ஏற்றமே, கரிமலை இறக்கமே, அழுதா மலையே, அழுதா நதியே, நீலிமலை அரசே, சுவாமியே ஐயப்போ, சாமியப்பா சரணமப்பா பம்பாவாஷா பந்தளராஜா சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம்.
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி.
ஏற்றம் கடினம் சுவாமியே ராஜகுமாரா எங்களை காப்பாய் கலியுக வரதா
அப்போதே போட்டானாம். போடு. ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா பகவான் பாதம் பகவதி பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் சுவாமியே ஐயப்பா சுவாமி பாதம் ஐயப்ப பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் இருமுடி கட்டு சபரிமலைக்கு கட்டும் கட்டு யாருடைய கட்டு சாமியுடைய கட்டு சுவாமியே ஐயப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா கடினம் கடினம் தேவி பாதம் இருமுடி கட்டு சபரிமலைக்கு சுவாமியே
சுவாமியே பகவதி பாதம் பகவான் பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் ஐயப்போ சுவாமியே ஐயப்ப பாதம் சுவாமி பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் சபரிமலைக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமி கட்டு ஐயப்போ சுவாமியே தூக்கி விடப்பா ஏற்றி விடப்பா ஏற்றம் பாதம் தேவன் பாதம் சபரிமலைக்கு இருமுடி கட்டு சரணமையப்பா
ஹரிஹர சுதனே
சரணமையப்பா
சுவாமியே
சரணமையப்பா
சுவாமியே.
சரணமையப்பா
சாமியே ஹரிகர சுதனே, அச்சம் தவிர்ப்பவனே, எருமேலி சாஸ்தாவே, பம்பா வாசனே, கற்பூர பிரியனே, இருமுடி பிரியனே, இன்னல் தீர்ப்பவனே, ஊழ்வினை அகற்றுவனே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா என் குருநாதா சுவாமியே ஐயப்போ சம ஐயப்போ பகவான் சரணம் பகவதி ஈஸ்வரியே பகவானே பகவதியே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமியப்பா சரணமப்பா பம்பாவாஷா பந்தளராஷா பாப விநாசா ஏற்றி விடையா தூக்கி விடையா பள்ளி.
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே பகவதி சரணம் ஈஸ்வரியே ஈஸ்வரனே பகவதியே பகவானே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்பா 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 தூக்கி விடையா ஏற்றி விடையா
கட்டு அம்பாவாஷா பந்தளராஷா சுவாமியே சரணமையப்பா.
அரிசி போடுற சாமி போடு சாமி.
சரணமையப்பா.
நீங்க கை பிடிச்சி சாமி அரிசி போடுற சாமி போடுங்க.
சரணமையப்பா.
சுவாமியே ஐயப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா கடினம் கடினம் ஏற்றம் கடினம் சுவாமியே ஐயப்பா பகவான் பாதம் பகவதி பாதம் தேவன் பாதம் இருமுடி கட்டு சபரிமலைக்கு கட்டும் கட்டு யாருடைய கட்டு சாமியுடைய கட்டு சுவாமியே ஐயப்பா பம்பாவாசா பந்தள ராஜா ராஜகுமாரா எங்களை காப்பாய் கலியுக வரதா கண்மணி மைந்தா சுவா யாருடைய கட்டு சாமியுடைய கட்டு சுவாமியே ஐயப்பா பம்பாவாசா பந்தள ராஜா சுவாமியே ஓம் சுவாமியே
சுவாமியே விடப்பா ஏற்றி விடப்பா. கடினம் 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 ஐயப்போ சுவாமியே பகவதி பாதம் பகவான் பாதம் சபரிமலைக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியோட கட்டு ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 சாமியோட கட்டு சாமியோட கட்டு ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே நல்லபடியாக வழிநடத்தி கொடுக்கணும் சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
மீண்டும் மீண்டும் தரிசனம் கிடைக்கணும் சுவாமியே.
சரணமையப்பா.
கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் சுவாமியே.
சரணமையப்பா,
சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா.
ஐயப்போ சுவாமியே பகவதி பாதம் பகவான் பாதம் தேவி பாதம்
ஐயப்பா பகவான் பாதம் பகவதி பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் இருமுடி கட்டு
தேவன் பாதம்
சபரிமலைக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியோட கட்டு ஐயப்போ சுவாமியே ஐயப்ப பாதம்.
சபரிமலைக்கு கட்டும் கட்டு யாருடைய கட்டு யாருடைய கட்டு சுவாமியே ஐயப்பா சுவாமி பாதம் சாமி அடுத்தது வாங்க. அவர் இறக்கி வைங்க, மணிசாமி இறக்கி வைங்க வாங்க. கற்பூரம் சாமி. சுவாமியே ஐயப்பா சாமி பாதம் ஐயப்ப பாதம் பகவான் பாதம் பகவதி பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் இருமுடிகட்டு
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப பாதம் சுவாமி பாதம் பகவதி பாதம் பகவான் பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் சபரிமலைக்கு
பொன்றாம் விழுந்து கும்பிடு,
சபரிமலைக்கு
சபரிமலைக்கு
பொன்றாம் விழுந்து கும்பிடு,
சுவாமியே ஐயப்பா பகவான் பாதம் பகவதி பாதம் தேவன் பாதம்.
ஐயப்போ சுவாமியே பகவதி பாதம் பகவான் பாதம் தேவி பாதம்.
மூன்று ரெண்டு இருமுடி போடுறேன் சாமி.
இல்ல நீ
விழுந்து கும்பிடு.
நெய்யபிஷேகம்.
ரெண்டு போடுறேன்.
கொன்றான்
போடு சார். எவ்வளோ மீதி இருக்கோ எல்லாத்தையும் போட்டுரு.
ஏன்னா அஞ்சு அஞ்சு அதான் அதுதான் அஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
நீ ரெண்டு எக்ஸ்ட்ரா கட்டு எனக்கு வரல.
அதில் வந்து நாலு கட்டு இல்லையா? இப்போ நான் உங்களுக்கு லாஸ்ட் கட்டுறதுனால மொத்தம் இருக்கிறதெல்லாம் போடுறேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டுருங்க சார்.
ஆ எல்லாத்தையும் இருக்குது.
எதுவும் மிச்சம் வைக்காதீங்க.
எல்லாம் வாங்கி
கொன்றான் பாரு.
கடினம் கடினம், ஏற்றம் கடினம், சுவாமியே கட்டு, யாருடைய கட்டு?
ஏற்றம் கடினம், கடினம் கடினம், சபரிமலைக்கு சாமியோட கட்டு.
இவ்வளோ ஃபுல்லாக ஏன் போடுறேன்? இன்னொரு பை இன்னும் ரெண்டு பை இருக்குல்ல, அதில் போட்டுருவோம்.
குனிஞ்சு வாங்கு, குனிஞ்சு வாங்கு, குனிஞ்சு கை நீட்டு.
நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டீங்களா?
சுவாமியே ஐயப்பா, ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, கடினம் கடினம், ஏற்றம் கடினம், சுவாமியே
ஐயப்போ சுவாமியே தூக்கி விடப்பா, ஏற்றி விடப்பா, ஏற்றம் கடினம், கடினம் கடினம், ஐயப்போ.
சாமி கும்பிடு.
தேவி பாதா இருமுடி கட்டு, சபரிமலைக்கு கட்டம் கட்டு, யாருடைய கட்டு?
தேவன் பாதம் சபரிமலைக்கு இருமுடி கட்டு, சபரிமலைக்கு சாமியோட கட்டு.
சுவாமியை கண்ட மகர ஜோதி பார்க்க போறோம் தில்லாலே லேலோ. சன்னதியில் கட்டு கட்டி தன்னானே நானே நாங்க சபரிமலை பயணம் போறோம் தில்லாலே லேலோ. சன்னதியில் கட்டு கட்டி தன்னானே நானே நாங்க சபரிமலை பயணம் போறோம் தில்லாலே லேலோ.
பம்பையிலே குளித்து விட்டு தன்னானே நாங்க பாவமெல்லாம் போக்க போறோம்.
சுதனே
சரணையப்பா.
சுவாமி திந்தகத்தோம்
ஐயப்ப திங்கர தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சாமி திங்கர தோம் தோம்.
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
என் குருநாதனே. சாமி சாமி புடி சாமி, அப்படியே பொறுமையா இருக்கணும்.
கூடு இரு.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணையப்பா.
சாமியே சாமியே சாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
அஜித் வரலையா?
ஆமாம், மூணு இவர்.
சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நல்லா ஐயப்ப பூஜை, சிவன் கோவில், ராமர் கோவில் எல்லாம் சுற்றி வீட்டை சுற்றி ஃபுல்லாக கோவில் தான். அதனால் எனக்கு கோவில் போகிறது, சாமி கும்பிட்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்கே சென்னைக்கு வந்தப்புறம் இங்கே வந்து பெருமாள் கோவில் போவேன். அந்த மாதிரி ஐயப்ப பூஜையில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஐயப்ப சரணம் சொல்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கோரஸாக சொல்லும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். அதனால் நான் மட்டும் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் என்னோட சேர்ந்து கோரஸாக சொல்லுங்கள். ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க ஐயப்பனை வேண்டுகிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஈசனின் மகனே சரணம் ஐயப்பா. வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. அப்பா அப்பா ஐயப்பா. பம்பா வாசனே சரணம் ஐயப்பா. நெய் பிரியனே சரணம் ஐயப்பா. கற்பூர பிரியனே சரணம் ஐயப்பா. சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம். தேவன் பாதம் தேவி பாதம் சாமி சரணம் ஐயப்ப சரணம். கட்டும் கட்டு இருமுடி கட்டு, யாரை காண சாமியை காண, யாரை காண சாமியை காண. சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும், சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. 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 சாமி சரணம்.